வணக்கம் நண்பர்களே இது ஒரு முக்கியமான பதிவு இந்த பதிவை அனைவருமே அவசியம் கேட்க வேண்டும் அதுவும் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க கதவை தரங்கம்மா கதவை தரங்க நானும் நேரமா கதவை தட்டிக்கிட்டே இருக்கேன் கதவை எப்பதான் தருப்பீங்க நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் எங்க எனக்கே வந்து வெறுப்பாவது ரொம்ப நேரமா நிக்கிறேன் இருமா ஒரு நிமிஷம் சமயக்கட்டில இருந்தேன் வந்துடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கதவை திறக்கறாங்க இனமாச்சு என்னாச்சு ஏன் திரு வந்திருக்க அதுவும் பிடிக்கோட வந்திருக்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பொண்ண பாத்து கேட்க அதுக்கு பொண்ணு என்ன சொல்ற அப்படின்னா எனக்கு வந்து இனிமேல்ட்டு அவன் கூட இருக்கிறதுக்கு விருப்பம் இல்ல நான் இனிமேல்ட்டு அவன் கூட வாழவும் மாட்டான் இதோட சரி அவன்லாம் மோசமானவன் நான் என்னால வாழ முடியாது போதும் போதும் அவன் கூட குடும்பம் நடத்தலாம் இதுக்கப்புறம் என்னால வாழ முடியாது அப்படிங்கும் போது இங்கே வா நந்தினி உள்ளவா முதல்ல நீ வந்து உட்காரு முதல்ல என்ன ஆச்சு நடந்தது சொல்லு முதல்ல இந்த நேரத்துக்கு வந்திருக்க மணி ஆகுது இந்த நேரத்துல வந்து மாப்பிள்ளை இல்லாம வந்திருக்கன்னா ஏதோ சண்டைதான் என்ன சண்டை என்ன சொல்லு அப்படிங்கும் போது இல்லம்மா அந்தாலும் ஆபீஸ் போயிட்டு ஒரு ஆறு மணி வரைக்குள்ள வந்தாரு வந்த உடனே நான் என்ன எதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுவும் இல்ல மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுக்கு நான் டென்ஷன் எல்லாம் இல்ல நீ வேற வந்து தொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு சரி அதோட விட்டுட்டேன் காஃபி வேணுமா டிவி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்ப அதுக்கு அந்தால காஃபியை மூஞ்சில ஊத்திடும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன திட்ட ஆரம்பிச்சாரு எங்களுக்குள்ள வாக்குவாதம் ரெண்டு சண்டே ஆகி இப்ப நாங்க வந்து தனியா பிரிஞ்சு வந்துட்டேன் இதுக்கப்புறம் வந்து அந்த கூட நான் வாழ மாட்டேன் நான் மட்டும் வந்து டைவர்ஸ் தான் பண்ண போறேன் போ எனக்கு வந்து அவரை பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க இது ஒரு பெரிய விஷயமா என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் கிட்ட கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மாப்பிள்ளைக்கு போன போடுறாங்க நந்தினியோட அம்மா என்ன மாப்பிள்ள ஆச்சு ஏன் வந்து நந்தினி கோச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும் போது வேற ஒண்ணும் இல்ல இந்த மாதிரி ஆபீஸ்ல ஒரு சின்ன டென்ஷன் நானே வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்து தனியா உக்காந்துருந்தேன் சொன்ன எவ்ளவோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு திருப்பி திருப்பி வந்து அது வேணுமா இது வேணுமா அதையும் வாங்கிட்டு வரல இதையும் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு தொலை பண்ணிக்கிட்டே இருந்தா அதனால கொஞ்சம் திட்டினேன் நீங்க பெரிய மனசு பண்ணிடாதீங்க சாரி ஆண்டி என்ன வந்து மன்னிச்சிருங்க நீங்க இல்லாட்டி நானே வந்து கூட்டிட்டு வர பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் வச்சிடறாங்க வச்சதுக்கு அப்புறம் வந்து தன்னுடைய பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல அறிவுரை சொல்லணும் அப்பதான் வந்து தன்னுடைய பொண்ணு இந்த மாதிரி மறுபடியும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியே வந்து கிச்சனுக்கு இங்க வாமா ஒரு நிமிஷம் அப்படிங்கும் போது பரவாயில்ல அம்மா நமக்காக காஃபி போட்டு தர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமயக்கிட்ட உள்ள போறாங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பாத்திரம் ஏடுமா அந்த ஸ்டவ் வந்து பத்த வை இந்த கேஸ் அடுப்பையும் பத்த நான் சொல்றத முதல்ல செய்ய நீ முதல்ல அப்படின்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்ல பத்த வச்சிடறாங்க அதே மாதிரி கேஸ் அடுப்பு ரெண்டு அடுப்பு இருக்கு இல்லையா வந்து பத்த வச்சிடறாங்க பர்னர் எரிஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு கணக்க மூணு மூணுத்திலயுமே வந்து ஒரு ஒரு பாத்திரம் வச்சிக்கோ எல்லாத்திலயுமே வந்து தண்ணியை சுட வை அப்படின்றாங்க எதுக்குமா நீ வைய நான் சொல்றத கேள முதல்ல சொல்றதை செய்ய அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க சோ உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு பாத்திரத்திலயும் வந்து தண்ணியை வந்து சுட வைக்கிறாங்க இப்போ சுட வச்சதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க நல்லா வந்து கொதி ஆரம்பிச்சிடுது உடனே அந்த நந்தினி வந்து அம்மா தண்ணி கொதிஞ்சிச்சு என்ன பண்ணும் சொல்லுமா அப்படின்றாங்க இப்போ நான் வந்துட்டு மூணு பொருள் கொடுப்பேன் அந்த பொருள் எல்லாத்திலயும் வந்து போடு அப்படின்றாங்க ஒரு பொருள்ல வந்து காபித்தூளை வந்து போட சொல்றாங்க அதே மாதிரி இன்னொரு பொருள்ல வந்து முட்டையை வந்து போட சொல்றாங்க அதே மாதிரி இன்னொரு பொருள்ல வந்து கேரட்டை வந்து போட சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு காபித்தூள் முட்டை கேரட்டு இந்த மூணையும் வந்து போட சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மூனையும் வந்து போடுறாங்க போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காபி தூள் அப்படியே கலர் வந்து மாறிடுச்சு அதே மாதிரி முட்டை இருக்கு பாத்தீங்களா அந்த முட்டையும் நல்லா வெந்துருச்சு அதே மாதிரி கேரட்டும் அப்படியே சாப்டாயே அதுவும் வந்து வெந்துருச்சு இப்ப மூணு பொருளுமே வந்து வெளியில எடுக்க சொல்றாங்க சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா முட்டையை எடுத்து வைக்கிறாங்க அதே மாதிரி காஃபி தூளை வந்து எடுத்து வைக்க அந்த காஃபி தண்ணியை வந்து எடுத்து வைக்கிறாங்க தூள் கலக்கணு அதே மாதிரி அந்த கேரட்டையும் வந்து தனியா வெளியே எடுத்து வந்துட்டு வந்து மூணு பாத்திரத்திலேயே வந்து மூணு வித்தியாசமான பொருட்களை வந்து கொடுத்தேன் முதல் இதில் வந்து பாத்தீங்கன்னா காஃபி தூளை கொடுத்தேன் அது என்னாச்சு அந்த தண்ணியோட போய் கலந்துடுச்சு அதுக்கப்புறம் அதை பிரிக்க முடியாது இது காஃபிக்குரிய தன்மை முட்டை போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப கெட்டியா இருந்தது அதை உரைச்சா தண்ணி மாதிரி இருந்தது ஆனா இப்போ அந்த கெட்டித்தன்மை போய் அந்த ஓட்டை உரிச்சா ரொம்ப சாஃப்டான ஒரு பொருள் கிடைச்சிச்சு அதே மாதிரி கேரட்டை நம்ம போடும்போது ரொம்ப ஹார்டா இருந்தது இப்ப அந்த கேரட்டை தொட்டு பார்த்தா நுணுன்னு வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு இது தான் வந்து வாழ்க்கையும் ஒரு ஒரு பொருளுமே அதோட நிறத்துக்கு தன்மைக்கு ஏப்பையும் வந்து எப்படி மாறுதோ நம்மளும் வந்து நம்ம அம்மாவோட வீட்டுல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம போற இடத்துலயும் இருப்போமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சு நடந்துகிட்டு அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏத்தாப்ல நம்ம நாமே வந்து மாத்திக்கணும் மாத்தினாதான் அந்த குடும்பம் குடும்பமா இருக்கும் நம்ம அம்மா வீட்டுல எவ்வளவு நீ செல்லமா வளர்ந்துருக்கலாம் போயிருக்கலாம் ஆனா அதையே வந்து அங்க சுதந்திர நீ எதிர்பார்க்கறது ரொம்ப தவறுமா அதனால நீ இத புரிஞ்சுப்ப அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு எக்ஸாம்பிள் உனக்கு நான் சொல்லி கட்டேன் இந்த பொருட்கள் எல்லாம் எப்படி வந்து முன்னாடி அந்த தண்ணியில போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து எப்படி தன்னுடைய தன்மையை மாத்திக்கிச்சோ அதே மாதிரி நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வந்து மாத்திக்கோ வாழ்க்கையில வந்து இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் அதே மாதிரி சந்தோஷம் துக்கம் இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் வந்து தான் செய்யும் எல்லாத்தையும் கடந்து வந்தாதான் வாழ்க்கை அதனால ஒரு இது விஷயம் நடந்துருச்சு இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ தவறான முடிவு எடுக்க கூடாதுமா தயவு செஞ்சு உன்னுடைய கணவர்கிட்ட நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வைஸ் சொல்றாங்க அடுத்த நிமிஷமே கண்ணுல இருந்து கண்ணீர் வழியுது நந்தினிக்கு சரிமா என்னை வந்து நீ திருத்திட்ட நான் இப்ப உடனே கிளம்புறேன் என் வீட்டுக்காரருக்கு போன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா போன் போட்டு அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்டு அங்க இருந்து நேரம் அந்த பொண்ணு நந்தினி அவருடைய கணவரோட வீட்டுக்கு போயிடுச்சு இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு மகளுக்கும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரை கண்டிப்பா வந்து இந்த அறிவுரையை வச்சு நீங்க உங்களுடைய மகளுக்கு வந்து சொல்லுவீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க கூடவே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்